வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். இப்போ இது பால் காயட்டும், காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 150 கிராமு ஜவ்வரிசியாக ஊற வச்சுட்டேன். 1/2 அன் ஹவராக ஊறிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் போதும். அது பாருங்கள், நசக்கும் போது நம்மளுக்கு இப்படி நசங்குது. இதை வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும் ஜவ்வரிசி. கொஞ்சம் நவுந்தா தானே எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூட தண்ணி இல்லாமல் எடுத்து போடணும், அதான் மெயின். அப்போ தான் நம்ம இது வந்து உருண்டை பிடிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து 2 ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்த மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாவுக்கு வந்து நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய், நெய் அந்த மாதிரி எதையாவது கொஞ்சம் தடவிக்கலாம். அப்போ தான் கையில் வந்து ஒட்டாமல் அழகாக நம்மளுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வரும். அழகாக குட்டி குட்டியாக ரவுண்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குலோப் ஜாமுன், இது என்னது ரசகுல்லா, இந்த மாதிரி சைஸில் பிடிச்சிக்கலாம். இப்போ இது உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இந்த உருண்டையெல்லாம் வந்து பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பாலில் நம்ம இந்த உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இது கூடவே வாசனைக்கு ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். இந்த உருண்டையெல்லாம் கொஞ்சம் வெந்து வரும். ஒரு 5 நிமிஷம் இப்படியே கொதிக்கட்டும். பால் இன்னும் கொஞ்சம் சுண்டி வரும். அதுக்கப்புறமா நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம்.
இப்போ இது நல்லா கொதி வருது. நம்ம ஒரு 7 நிமிஷம் விட்டுட்டோம் இது வேகறதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதில் இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்து இது ஒரு ஸ்பூனு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது திக்னஸ் ஆகும். இப்போ இது கூடவே வந்து ஒரு கப்பு சுகர் சேர்க்குறேன் நான். சுகர் வந்து அவங்கவுங்க ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். பக்கத்தில் வந்து நான் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி இது நல்லா உருகிடுச்சு. இதில் வந்து பாதாம் ஒரு 5-6 பாதாமும் முந்திரி ஒரு 5-6 முந்திரியும் சேர்த்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இந்த கொதிக்கிற ஸ்வீட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இது சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ஒரு நல்லா இருக்கும் இதை சேர்த்தா, அதனால சேர்க்குறேன், வீடியோக்காக சேர்க்குறேன் நான். சூப்பராக நம்மளுக்கு ஸ்வீட்டு நல்லா ரசகுல்லா மாதிரி ரெடியாகி வந்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக. இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா போதும், அவ்வளோதான், வெந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுச்சுன்னா சூப்பராக நல்லா திக்காக வந்துடும். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குது.
சூப்பராக நல்லா அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்வீட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா ரசகுல்லா மாதிரி இருக்குது ஸ்வீட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா Sowmiya ulagam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். ஓகே, பாய். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். ஸ்வீட் நல்லா பலூன் மாதிரி நல்லா அழகாக சாஃப்டாக இருக்குது. Okay, bye.